தன்னை முழுமையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலக்கிக் கொண்டேன் அப்படிங்கிற ஒரு அறிக்கை அவர் கொடுத்திருக்காரு.
வந்தார், அரசியலை கொஞ்சம் கற்றுக்கொண்டார், போயிட்டார்.
இருந்தா
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வேலை செய்தாருன்னு சொல்றாரு. அப்ப அங்க இருக்கிற வரைக்கும் அவர் யாருன்னு கூட தெரியாது. எங்கள்கிட்ட வந்து பிராக்டிக்கல் நாலேஜை கத்துக்கிட்டு இவ போயிட்டாரு. நீ எங்கேயாவது போய் ஏதாவது எக்ஸிகியூஷன் பண்ணுவாரு.
விடுதலை சிறுத்தைகளுக்கு அது பாதிப்பு அமையாதா?
விடுதலை சிறுத்தைகளுடைய களம் வந்து வேறு. எங்களுக்கு கொடியேற்றுவதே ஒரு பெரிய யுத்த களம் தான். சாராய கடையை ஓப்பன் பண்றேன் அப்படின்னா நீங்க பிரச்சனை பண்ணலாம்.
ம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் படிப்பகத்தை உருவாக்குறதுக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தாசியாருக்கு வேற வேலை இல்லை அவருக்கு. நாங்கள் இடிக்க போறோம், அம்பேத்கர் கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கணும்னா அம்பேத்கர் படிப்பகம்னு கட்டினாங்க. அதை வந்து உடைக்கிறது வந்தாங்க நைட்டு. நீ ஒரு பொறுமையா இருந்திருக்கணும். பொறுமை உனக்கு இல்லைங்க. தலைவர் சொன்னார்ல, பொறுமையும் சகிப்புத்தன்மையும் ரொம்ப வேணும். அந்த அமைப்பு கட்டுப்பட்டு நடக்கணும். எவ்வளவு பெரிய லாடு லபக்குதாசா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதை எங்க பேசுறது, எப்படி பேசுறது, அதெல்லாம் புரியணும்.
மன்னராட்சி, மன்னராட்சி தான் இங்க இருக்கு.
சனாதானத்து வேற இருக்கணும்னா திமுகன்ற கேடயம் வேணும். சமூகமே காரி துப்பும். அப்படிப்பட்ட பிரச்சனை. சேரி மக்கள் இருக்காங்களே, ஒடுக்கப்பட்ட மக்கள் செத்து போனாங்கன்னா தூக்கிட்டு போறதுக்கு பாதை இல்லை.
ஆமா,
கேட்கறதுக்கு அதிர்ச்சியா இல்லை? கோர்ட்டு வந்து காரி துப்பிருச்சு அரசாங்கத்தை.
ஆதவ் அர்ஜுன் கோவமே அதானே.
கோபம்னா நீ கோபமா பேசு, தப்பு இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்த ஏடிஎம்கே வந்து ஒண்ணுமே செய்யலையா. அவங்க பண்ணிய சுடுற மாதிரி சுட்டாங்க. இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்கன்னா, ஒரு மாசத்துல நான் தீர்வு எடுத்துருவோம். இந்த ம மலத்தை கலக்கிறது, இந்த பிரச்சனை பண்றதுலாம் எப்ப சுதந்திர இந்தியால அப்பயே நடந்திருக்கு. சின்னாரமில்ல பிரச்சனைங்க. போட்ட தர்றேன், ஏன் போடு போடுங்க தைரியமா பயந்துருவீங்க நீங்க சாதி வரிகளுக்கு.
நீங்க போட்டோ கொடுங்க. நான்
ஆடை விட மாடை விட பன்னியை விட இந்த நாடு எங்களை கேவலமாக நடத்துகிறது.
இவ்வளவுதான் சகிச்சுக்கிட்டு ஏன் இருக்கணும்? சனாதனத்தை வேற இருக்கிறதுக்கா இருக்கிறோம்.
சகிச்சுக்கிட்டு ரோட்ல போய் நிப்போமா? ம்,
வேங்கை வயலுக்கு எப்ப தீர்வு காண்பீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நல்ல கேள்விதான்.
ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு தடாலடியான பேச்சுக்காரரு, பேசுறாரு.
அதை முடியுங்க. ஏங்க திருப்பி திருப்பி ஆதவ பேசுறீங்க?
இல்ல எனக்கு சந்
சோழி முடிஞ்சு போச்சுங்க, அவர் போயிட்டாருங்க, நீ பேசக்கூடாதுங்க தம்பிய, பாவமுங்க.
இந்த இந்த ஒரு பதில் மட்டும், ஒரு சந்தேகம் மட்டும் இருக்கு.
ஒரே ஒரு சந்தேகம் ஒண்ணுதான் கேட்கணும்.
ஒரே சந்தேகம் ஒண்ணு என்ன அப்படின்னா, நீங்க
சரி ரைட்டு கேளுங்க. என்ன பத்தோட ஒண்ணு பதினொன்று, அத்தோட இது ஒண்ணுன்னு.
உண்மையாவே உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுதா கட்சியில?
எழுச்சி தமிழருக்கோ விடுதலை சிறுத்தைகளுக்கோ அழுத்தம் கொடுக்கிறதுக்கு இன்னும் யாரும் பிறக்கல. சிறுத்தை மேல ஒரு சாமியே போகாம இருக்கும் பொழுது ஆசாமியில் சவாரி செய்ய முடியுமா?
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில இளைஞர் அணி செயலாளர் திரு sangathamizhan அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
Aadhav arjuna அவர்களோட கட்சி விலகல் அப்படிங்கிற ஒரு விஷயம், தன்னை முழுமையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலக்கிக் கொண்டேன் அப்படிங்கிற ஒரு அறிக்கை அவர் கொடுத்திருக்காரு. இதே முதல்ல நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஒரு மாநில இளைஞரணி செயலாளரா இதை எப்படி பாக்குறீங்க? இது எந்த விதத்துல மேல் நோக்கி போகுமா, இல்லை இது ஒரு டிராபேக்கை பாக்குறீங்களா சார்? அது
பார்க்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இதுல வந்தார், அரசியலை கொஞ்சம் கற்றுக்கொண்டார், போயிட்டார்.
ம் இருந்தா சரி. ம்
அவர் நோக்கம் என்னன்னா, ஏற்கனவே வந்து அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வேலை செய்தாருன்னு சொல்றாரு.
ம்
அவர் வேலை செய்கிற செய்தார் அப்படின்றது அவர் சொல்லித்தானே தெரிஞ்சிச்சு.
ஆமா.
நீ எப்போ அதுக்கு முன்னாடி எப்போ தெரிஞ்சிங்களா? இல்லை இல்லை. அப்போ அங்கே இருக்கிற வரைக்கும் அவர் யாருன்னு கூட தெரியாது, இப்படி ஒரு ஆள் இருக்காருன்னு தெரியாது, கரெக்டாக இல்லையா?
ம்.
அப்போ அங்கேருந்து கொஞ்சம் சிலதை கற்றுக்கொண்டு தியரட்டிக்கல் நாலேஜ் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு.
புரியுது. ம்.
எங்கள்கிட்ட வந்து ப்ராக்டிக்கல் நாலேஜை கற்றுக்கிட்டு இப்போ போயிட்டார். நீ எங்கேயாவது போய் ஏதாவது எக்ஸிக்யூஷன் பண்ணுவார், பண்ணிட்டு போகிறாரு. எங்கள் தலைவர் வாழ்த்து வாழ்த்து கூறி அறி அனுப்பிட்டார்.
ம்.
அவர் வாழ்த்தை பெற்றுக்கொண்டு போயிட்டார். அவ்வளோதான். இதில் வந்து பெருசாக பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை.
இப்போ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பொறுப்புல தான் இருந்தார். துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்புல இருந்தார். இப்ப விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய அனைத்து சூட்சுமம்னு சொல்ல முடியாது, அரசியல் தந்திரம்னு சொல்லலாம். இப்ப விடுதலை சிறுத்தைகளோட அரசியல் தந்திரங்களோட அவங்களோட அரசியல் அடுத்த கட்ட நகர்வோ இது மாதிரியான பல விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல. இப்ப அவர் வந்து தன்னை கட்சியிலேருந்து விலகி கொண்டதுனாலும் வேற கட்சியில இணைவதாலும் விடுதலை சிறுத்தைகளுக்கு அது பாதிப்பு அமையாதா?
விடுதலை சிறுத்தைகளுடைய களம் வந்து வேறு, மற்ற கட்சியுடைய களம் வேறு.
ம்.
நாங்கள் எடுக்கிற போராட்டங்கள், நாங்கள் எடுக்கிற அரசியல் உத்திகள் வேறு எந்த கட்சியிலையுமே நடக்காது.
ம்.
எங்களுக்கு கொடியேற்றுவதே ஒரு பெரிய யுத்த களங்க.
கண்டிப்பா.
அது ஏடிஎம்கேயாக இருக்கட்டும், இல்லை திமுகவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அது வந்து ஒன்று நடக்குது. ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன்.
ம்.
இப்போ பேசி கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் அலங்காநல்லூர்னு ஒன்று தெரியுமா? மஞ்சரட்டெலாம் போகும் பார்த்தீங்களா?
ஆமா, நம்ம ஊர் பக்கம் தான்.
உங்கள் ஊர் பக்கம் தானே.
ஆமா.
அங்கே பெரிய இப்போ கலவரம் பண்ணிட்டாங்க நைட்டு. எங்கள் பையனில் தூங்க விடலை.
ம். சரி.
ஏங்க, அதாவது ஒரு சாராய கடையை ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் பிரச்சனை பண்ணலாம்.
ம்.
இல்லை வேறு ஏதாவது இந்த சீட்டுலாம் விடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஓப்பன் பண்ணுறேன், போலீஸ் பிரச்சனை பண்ணுறேன், ரைட்டு.
ஆமா. சரி.
இது ஒரு படிப்பகம், புரட்சியாளர் அம்பேத்கர் படிப்பகத்தை உருவாக்குறதுக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
தாசில்தாருக்கு வேறு வேலை இல்லை அவருக்கு. நேரடியாக ஒரு லெட்டர் கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. அந்த லெட்டர் என் கையில் வச்சுருக்காங்க, கொடுக்குறேன் பாருங்க.
ம்.
அதை வந்து நாங்கள் இடிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி. ஏன்டா இடிக்க போகிறீங்கன்னா அது புறம்போக்கில் இருக்குது அப்படின்னா, நம்ம புறம்போக்கில் தான் கட்டுவாங்க படிப்பாங்க, அப்புறம் எங்கே கட்டுவாங்க?
அதான் அரசோட
எல்லாமே இந்தியாவே ஒரு காலத்தில் புறம்போக்கு தானே. புறம்போக்கில் அவன் வலிமையான ஆள்லாம் தனக்கு பட்டா போட்டுக்கிட்டேன். இது பட்டா போட முடியாத ஒரு கூட்டம். அப்போ என்ன பண்ணாது? அது வீட்டுக்கு முன்னாடி வேற நடு ரோட்டில் இல்லை, அவங்க சேரியில் அந்த ஏரியாவில் இருக்கிற இடத்துல ஒரு ஓரத்தில் பிள்ளைய வந்து படிக்கணும், அம்பேத்கர் கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கணும்னா அம்பேத்கர் படிப்பகம்னு கட்டினாங்க. அதை வந்து உடைக்கிறதுக்கு வந்தாங்க நைட்டு. போலீஸு ஆர்டர் கொடுத்துட்டாங்க தாசில்தார் இடிக்கிறதுக்கு.
இடிக்கிறதுக்கு. ம்.
அப்போ யோசித்து பாருங்க, அது இந்த பட்டு இப்படி நடந்தது. வாடிப்பட்டின்னு ஒரு ஊர் தெரியுமா? அங்கிட்டு அங்கேயும் ஒரு பிரச்சனை, இதே பிரச்சனையா இருக்கு.
சரி, அதுவும் தெரியும். ம்.
இவங்களுக்கு கொடியை பார்த்தாலே வந்து இவங்களுக்கு வந்து லூஸ் ஆயிடுறாங்க, இல்லை பைத்தியம் ஆயிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எங்கே பார்த்தாலும் அம்பேத்கர் படிப்பகம் கட்டுறோமா அங்கே பிரச்சனை, அது பிரச்சனை.
ம்.
அதனால எங்களோட யுத்த களமே வேற. உன் கேள்விக்கு நான் வர்றேன்.
ம்.
அதனால் இவர் வந்தார் போனார் இருந்தார் அப்படிலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ எங்கே வேணாலும் போ, என்னமோ பண்ணிக்க, கரெக்டாக. நீ ஒரு பொறுமையாக இருந்திருக்கணும். பொறுமை உனக்கு இல்லைங்க. தலைவர் சொன்னார்ல, பொறுமையும் சகிப்புத்தன்மையும் ரொம்ப வேணும். என் கட்சியுடைய மாலின் தெரியுமில்ல, எங்க என் அமைப்பில் இருந்தார், இளைஞர் எழுச்சி பாசறையுடைய மாநில துணை செயலர் இருந்தார்.
ஆமா. ஆமா.
இப்போ வந்து அவர் இதுக்கு வந்துட்டார், இப்போ எங்கே வந்துட்டார், மண்டல செயலராக இருந்தார்.
ம்.
அவரோட நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தார், பதிவு போட்டிருந்தார். என்ன போட்டிருந்தார் தெரியுமில்ல? அது தத்துவத்தில் முளைக்காத தனிநபர் தலைமை பாதை தடுமாறி திசை மாறி இழக்கும் தன் வலிமை. அதான் அந்த தம்பிக்கு நடந்து போச்சு. அந்த தம்பி ஒரு தத்துவத்தை உள்வாங்கி இருந்தாருன்னா ஆதவ் அர்ஜுன், சரி எழுச்சி தமிழர் வந்து நம்ம மேல ஒரு நடவடிக்கை எடுத்துட்டாரு.
ம்.
அமைதி ஆறு மாசம் போய் இவர் வாலிபால் விளாண்டுக்கிட்டு இருந்திருக்கலாம். வாலிபால் பிளேயர் தெரியுமில்ல, பேஸ்கெட் பால் ரைட்டு, நமக்கு வாலிபால் தான் தெரியும், நம்மளாம் இங்கே பேஸ்கெட் பாலாம் பார்த்துருக்கிறோம் ரைட்டா.
பாஸ்கெட் பால் பிளேயர் எல்லாம் பால் தானே.
வாலிபால் பிளேயர் நம்ம நினச்சா நீ சொன்ன மாதிரி பேஸ்கெட் பிளேயர் ஏதோ பிளேயர் எல்லாம் அந்த காலத்தில், இப்போ வந்து அதுதான் தலைவரான் ரைட்.
ம்.
அங்கே போய் அந்த வேலையை பார்த்துருக்கலாம் ஆறு மாதம் பார்த்துட்டு திருப்பி வந்தாரு, அங்கே தலைவர் சேர்த்துருப்பாரு. இது தேவையில்லாத டயலாக்குகளை பேசிக்கிட்டு அப்போ என்ன செய்கிறாருன்னா ப்ராக்டிஸ் நல்லா எடுத்துகிட்டு போய் வெளியில் போய் காட்டியிருக்கிறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் தலைவர் சொன்ன அதே ஒரு சொல்லாடலை சொல்ல விரும்புகிறேன். என்ன சொன்னார்னா, புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி அப்படின்றத புத்தர் சொன்னது.
ம்.
புத்தம்னா என்ன? அறமே இல்ல, புத்தம் சரணம் கச்சாமின்னா அறிவே உன்னை நான் வழிபடுகிறேன்னு அர்த்தம், தமிழ் அர்த்தம்.
சரி.
அதே மாதிரி தம்மம் சரணம் கச்சாமினா என்ன அர்த்தம்னா, தம்மம்னா என்ன? அறம், புத்தம்னா அறிவு. அதே மாதிரி சங்கம் சரணம் கச்சாமினா அமைப்பு.
ம்.
அந்த அமைப்பு கட்டுப்பட்டு நடக்கணும். எவ்வளவு பெரிய லாடு லபக்குதாசா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கட்சிக்குள்ள வந்துட்டேன்னா கட்சியுடைய கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கி களமாடணும். எதை எங்க பேசுறது, எப்படி பேசுறது, அதெல்லாம் புரியணும். அதுதான் தலைமை, அதே அமைப்பு. அமைப்பாதில் மட்டுமே அதிகாரங்கள் பிறக்கும். அந்த அதிகார வலிமையை ஆதிக்கத்தை தகர்க்கும்.
ம்.
நீ வாட்டு தனியா இண்டிவிஜுவலா போய் மோதக்கூடாது. தனிநபர் நலனை தான் நீ முன்னிறுத்தின.
ஆமா.
இப்ப தனிநபர் நலனை தானே உனக்கு தானே பேசிட்டே இருக்கிறாங்க. நீ யாரை அடிச்ச? எப்ப பார்த்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஆளே பேசின, யாரை பேசுன உங்களுக்கு தெரியும் ரைட்டா?
ஆமா.
அதனால உனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. இப்ப நீ ஒரு கருத்தியல் ரீதியா மோதி இருந்தீங்கன்னா, இப்ப நாங்களும் தான் பேசுறோம். நாங்க எங்க பேசுறோம்? கொடி ஏத்துற பிரச்சனை வருது அங்க கேட்போம். எங்களுக்கு மலத்தை கலந்தேன்னு அங்க கேட்போம். கோயிலுக்குள்ள உள்ள நுழைய விட மாட்டாங்கன்னா அங்க கேட்போம். அது எங்கள் உரிமை. அதை விட்டுவிட்டு ஒரு தலைமை ஒரு கூட்டணியில சில காரணத்துக்காக நாங்க இருக்கிறோம். என்ன காரணம்? சனாதானத்தை வேற இருக்கணும்னா திமுகன்ற கேடயம் வேணும். அந்த ஒரு நுட்பமான ஒரு கருத்தியல் நான் களமாடி கொண்டிருக்கிறேன். அங்கேயும் உரண்டை இழுத்தேனா அது தேவையில்லாத பிரச்சனை தானே. அப்படி கருத்து இருந்தா நீ தலைவன்கிட்ட வந்து சொல்லணும், அண்ணே இது மாதிரி பிரச்சனை இருக்கு, இப்படி இருக்கு, இப்படின்னு விளக்கம் கொடுத்து எங்க தலைவர் மூலமாக நீ வந்து களமாடி இருக்கணும்.
ம்.
இப்போ கூட எங்க நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். இப்போ எங்க ஊர்ல வந்து மேலாவளவுன்னு ஒரு ஊர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டேன். முருகேசன் அவர்கள்.
அங்கே வந்து ஒரு மானங்கட்ட ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. நமக்கெல்லாம் சமூகமே காரி துப்பும், அப்படிப்பட்ட பிரச்சனை.
ம்.
உங்களையும் தான் துப்பும், என்னையும் தான் துப்பும், எல்லாரையும் துப்பும்.
ம். சரி.
என்ன தெரியுமா பிரச்சனை? அங்க வந்து சேரி மக்கள் இருக்காங்களே, ஒடுக்கப்பட்ட மக்கள், செத்து போனாங்கன்னா தூக்கிட்டு போறதுக்கு பாதை இல்லை.
ஆமா. ம். இப்போ வரைக்கும்.
இப்ப வரைக்கும் இல்லை பிரதர், கேட்கறதுக்கு அதிர்ச்சியா இல்லை.
ம்.
கோர்ட்டு ஆர்டர் கொடுத்துட்டேன். என்னைய வந்து தலைவர் அனுப்பிவிட்டு கலெக்டர்மா இருக்க இங்க சங்கீதான்னு.
ம். சரி.
அதுக்கு முன்னாடி கூட ஒரு கேரளா கலெக்டர் இருந்தார், எல்லார்ட்டையும் பேசியாச்சு. நான் போனா பிறகு ஃபோன் அடிச்சு கொடுக்கும் தலைவரே பேசிட்டாரு, இந்த பிரச்சனை முடிச்சு கொடுமான்னு. அப்புறம் எங்க தலைவர் அங்கே வந்திருக்கும் போதே அங்கே போன அந்த கலெக்டர் போய் பார்த்தாரு. இவ்வளவுக்கு நாங்கள் முயற்சித்து இன்னமும் அங்கே பாதை வைக்கல.
மேல வளவுல. இது உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்குல்ல, நான் உங்களுக்கு தர்ற எல்லாத்தையுமே டீட்டெயில் பூரா.
இவ்வளவு
நாங்க உடனே என்ன செஞ்சுட்டோம், கோர்ட்டுக்கே போயிட்டோம்.
ம்.
கோர்ட்டு வந்து காரி துப்பிருச்சு அரசாங்கத்தை. ஏ பைத்தியக்கார அரசாங்கமே, நீ இந்த அரசாங்கம் இல்லை, அப்பயே யார் ஏடிஎம்கே அரசாங்கத்தை துப்பிருச்சு.
சரி. ம்.
அப்புறம் இப்ப இந்த அரசாங்கம் துப்பி விட்டுருச்சு. ஏன்டா இன்னமும் வந்து பாதை வைக்காம இருக்கிற இந்த நவீன இந்தியாவில் எழுபத்தைந்து ஆண்டு காலமாக இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. தலித்து மக்கள் செத்த பிறகு வாழத்தான் விட மாட்டேறீங்க, செத்த பிறகு சாவுறதுக்கும் இடத்த கொடுக்க மாட்டேறீங்க, ஏன்டா பாதை இல்லைன்னு கேட்டிருக்கு கேட்டுருச்சுங்க. ஆனா கேட்டு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் இவங்க பாதை போட்டு தரல, இன்னும் வழி இல்லை.
சரி.
எவ்வளவு ஒரு கொடூரமான செயலா இருக்கு. ஒரு பக்கத்து வந்து என்னன்னா ஒரு படிப்பகத்தை கட்டுற அம்பேத்கர் படிப்பகத்தை தகர்க்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க.
ம்.
இந்த பக்கத்து பார்த்தோம்னா பாதையை கொடுக்காம இருக்கிறாங்க. இவ்வளவு சாதிய கட்டமைப்புக்குள்ளதான் நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
இப்ப அதை பார்த்து தானே அவரு இப்ப அதுதான் ஒரு கோ கோ கோவமே அதானே அவருக்கு.
இதெல்லாம் நீ கேட்கணும், இதெல்லாம் நீ தலைவர்கிட்ட போய் பேசணும்.
இப்ப aadhav arjuna கோவமே அதானே, எதுக்கு வந்து தொடர்ந்து என் சமூக மக்களை நீங்க இப்படி பண்றீங்கன்றதானே அவர் கோவமா அந்த அறிக்கை.
அப்ப கோபம்னா நீ கோபமா பேசு, தப்பு இல்லை.
சரி.
ஆனா ஆளும் அரசாங்கம் தான் இதுக்கு பொறுப்புனா, இதுக்கு முன்னாடி இருந்த ஏடிஎம்கே வந்து ஒண்ணுமே செய்யலையா, தலித்துகளுக்கு பூரா தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. அவங்க தான் பண்ணியை சுடுற மாதிரி சுட்டாங்க. பரமக்குடி நான் இருக்கேன், நான் இல்லையா, பாரு பண்ணியை சுடுவாங்க இல்லைங்க.
ஆமா.
சுட்டு ஆறு ஏழு பேர் எப்படி தூக்கிட்டு போனாங்க? அந்த போட்டோ எடுத்து போடுங்க, நான் பேசியிருக்கிறப்ப நடந்துச்சா நடக்கலையா? எத்தனை கொலை நடந்துச்சு? அதனால அதிமுகவா ஏடிஎம்கேவா திமுகலாம் இங்க மேட்ரு இல்லை. சாதிய கட்டமைப்பு அப்படிதான் இருக்கணும், இருக்குது. அதை தகர்க்கணும்னா நீ எப்படி செய்யணும்? அறிவுபூர்வமாக செய்யணும். நீ ஒரு ஸ்ட்ராட்டஜி ஆள் இல்லை, அறிவுபூர்வமாக செயல்பட்டுருக்கணும்னா செயல்படலை.
ம்.
எங்கள் தலைவர்கிட்ட வந்து பேசியிருக்கணும். இப்போ நான் கூட ஏன் அந்த கருத்தை எடுத்தேன்னா, இப்போ என் பிரச்சனையை பூரா நான் தலைவர்கிட்ட கொடுத்துட்டேன், நோட்ஸாக கொடுத்துட்டேன். ஆனால் நம்ம இவ்வளோ நாள் இருந்தோம் கொண்டாது பண்ண என்ன நடக்கலை, வேத்தில் ஒரு முடிவு எடுக்கணும்.
ம்.
இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்கன்னா, ஒரு மாதத்துல நான் தீர்வு எடுத்துருவோம்.
மேல வளவுல.
மேலே அளவில் பாதையை போடுறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சுருவோம்.
ம்.
ஆனால் இவ்வளோ நாள் பிடிச்சாலும் கூட இப்போ இந்த உன்ன ஒன் மந்த்து செய்ய போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அதை நாங்கள் அறிவுபூர்வமாக போய்கிட்டு இருக்கோம். கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டே போட்டோம். கோர்ட்டுடைய செயலை நடைமுறைப்படுத்தவில்லை.
ம்.
மதுரையுடைய அந்த கட்டமைப்பு, அதிகார கட்டமைப்பு, அல்ல அரசியல் கட்டமைப்பு, இல்லை ஆட்சியாளர்களின் கட்டமைப்பு அப்படின்னு இதுதாங்க அரசியல். இப்போ இவ்வளவு எதுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளவு சிக்கல் இருக்குல்ல, இதை பூரா தீர்க்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? முறையாக சிஸ்டமேட்டிக்காக ஒரு அமைப்பாக இயங்கணும். ஒரு தனிப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எங்களுக்கு இருந்து எனக்கு இருந்தால் மோதிக்கலாம். ஒரு அமைப்பே நமக்கு எதிர்ப்பா இருக்கு, ஒரு சிஸ்டமே நமக்கு எதிர்ப்பா இருக்கு. அப்ப நம்ம அமைப்பை எதிர்ப்பதற்கு அமைப்பாத்தான் எதிர்க்கணும். அதனாலதான் வந்து புத்தனே அந்த காலத்தை சொல்லியிருக்கேன், அமைப்பை மதிக்கணும்.
ம்.
அப்ப அந்த அமைப்புக்குள்ள இருந்துகிட்டு நீ அமைப்பை மீறி செயல்பட்டனால தான் சிக்கல், வேற ஒண்ணுமே இல்லை, பிரச்சனை அதுதான்.
ம்.
இப்ப அவர் போயிட்டு அவர் வாட்டுக்கு மகிழ்ச்சியா இந்த மாதிரி செஞ்சுட்டு போறாரு, நோ ப்ராப்ளம்.
இப்ப எனக்கு இதுல ஒரு சந்தேகம் இருக்கு. நீங்க மேலவளவு சொன்னதுனால கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்கள் நெருங்கும் போது மேலவளவு முருகேசன் அவரோட படுகொலை நடந்து, அப்போதிலிருந்து இப்போ வரையுமே அந்த இடங்கள்ல குறிப்பா ஒரு சமூக மக்கள் தாக்கப்பட்டுட்டு தானே இருக்காங்க. அப்ப நான்கு நான்கு அரசுகள் மாறியுமே உங்களுக்கான விஷயம் கிடைக்கல, உங்களுக்கான சுதந்திரம் கிடைக்கல. அப்போ கூட இவ்வளவு எவ்வளவு நல்ல பொறுமையா இருப்பீங்க?
இன்னும் நாலு அரசாங்கம் வந்தாலும் கிடைக்க போறது இல்லை.
இந்த ம மலத்தை கலக்கிறது, இந்த பிரச்சனை பண்றதெல்லாம் எப்ப சுதந்திர இந்தியாவில் அப்பயே நடந்திருக்கு. புரட்சி அம்பேத்கருடைய ஒன்பதாவது தொகுப்பை நீங்க எடுத்து பாருங்க, அதிலே சொல்லியிருப்பார், மதுரை மாவட்டம் மேலூர் ஏரியாக்களை ஒருத்தன் வந்து வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை மாட்டி போனேன் பொங்கலுக்கு, ஏ நீலாம் வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை போட்டு அடிச்சாங்க.
ம்.
ரெக்கார்டு இருக்கு பிரதர், ரெக்கார்டு இருக்கு. நான் உங்களுக்கு புக்கை நான் தரேன் பாருங்க, ஒன்பதாவது அத்தியாயம் கரெக்டாக சொல்றேன்ல.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்திலேயே தண்ணிக்குள்ள மலத்தை கலந்துருக்கிறாங்க அந்த காலத்திலேயே.
அந்த காலத்துல.
ஆஹ் இதெல்லாம் சாதிக்காரனுக்கு சாதி புத்திக்காரனுக்கு இருக்கு. ஆனால் எல்லாரும் செய்யறது நல்லா கேட்டுக்குங்க.
ம்.
அப்ப சாதி இந்துக்கள் எல்லாமே இந்த புத்தியா இல்லை, அதுல குறிப்பிட்ட சாதி வெறியர்களே செய்யறாங்க. அவங்க ஆட்சி அதிகாரத்துல கூட இருக்கலாம், இல்ல அரசியல் அதிகாரத்துல கூட இருக்கலாம். அப்ப அவன் ஒரு அமைப்பா போய் சேர்றான்ல அந்த பைத்தியக்கார பயலுக்கு போறான். அப்ப அவங்களை எதுக்கணும்னா நம்ம ஒரு அமைப்பா திரளணும். அதைத்தான் நாங்கள் சொல்ல வர்றோம்.
ம்.
அமைப்பு அதை ஏன் திருப்பி திருப்பி நான் சொல்றேன்னா, ஏங்க தலைவர் அமைப்பாய் திரளுவோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம்னு ஏன் சொல்றாரு? நீங்க அமைப்பானால் மட்டும்தான் நீங்க வந்து அதிகாரத்தை தகர்க்க முடியும். இண்டிவிஜுவலா இருந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. தனிப்பட்ட ஆள் என்ன செய்ய முடியும்? யோசித்து பாருங்க.
ஒண்ணும் பண்ண முடியாது.
தனிப்பட்ட ஆள் தனிப்பட்ட பிரச்சனையை தீர்க்க முடியும்.
தனி கருத்தை சொல்ல முடியும்.
அதனால வந்து எங்க மேலாவளவு பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல சென்னகாரம்பட்டியில இன்னமும் சென்னாரம்பட்டியிலும் பிரச்சனைங்க.
சரி,
நான் அதை சொல்ல விட்டேன். சென்னாரம்பட்டியிலும் செத்து போனாங்கன்னா அவன் வயல்ல தூக்கிட்டு போவான். என்ன போட்டு தர்றேன், ஏன் போடு போடுவீங்க தைரியமா? உங்க சேனல் போடுமா?
நீங்க போட்டோ கொடுங்க, அதெல்லாம் போடுவோம்.
பயந்துருவீங்க நீங்க சாதி வரியங்களுக்கு.
நீங்க போட்டோ கொடுங்க, நாங்க போடுறோம்.
போட்டாவை இப்போ நான் உங்களுக்கு அனுப்புறேன், உங்க வாட்ஸ்அப் அனுப்புறேன். இன்னமும் அந்த கொடுமை இருக்குங்க.
ம்.
தினத்தந்தி இப்போ உங்களுக்கே தெரியல பார்த்தீங்களா? ஆனால் எல்லா நியூஸ்லையும் வந்திருக்கு, எல்லா பேப்பர்லையும் வந்திருக்கு. ஆனால் மக்கள் கடந்து போறேன். இதுல என்ன இருக்கு? அதே அம்பேத்கர் அந்த காலத்துல சொன்னாங்க, ஆடை விட மாடை விட பன்னியை விட இந்த நாடு எங்களை கேவலமாக நடத்துகிறது, ஆனால் எங்களுக்காக குரல் கொடுப்பவர் யாருமே இல்லை. யார்? அம்பேத்கர் அந்த காலத்துல சொன்னார். இன்னைக்கு அதே பொசிஷன் தான். ஆனால் இதை வந்து எங்கள் தலைவர் வந்து அறிவுபூர்வமாக எதிர்கொள்கிறார். உங்களுக்கு புரியுதா? அப்ப அம்பேத்கர் என்னென்ன சொன்னாரோ அந்த கருத்துக்களை உள்வாங்கி இன்னைக்கு போய் பார்லிமெண்ட்ல கூட எல்லா மக்களுக்கும் போராடுறாருல.
ஆமா.
எந்த மக்களுக்கு பிரச்சனை வந்தாலும் முத முத பேசுறங்க தலைவராக தானே பேசுறாரு. ஆனா எங்களை கண் திறந்து பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. இதான் அங்க இருக்கிற பிரச்சனையே.
இப்ப எனக்கு சந்தேகம், நீங்க வந்து திமுகவோட ஒரு முதன்மையான கூட்டணி, உங்களால ஒரு கொடி ஏத்த முடியல, ஒரு இடத்துல வந்து இறந்த உடலை அடக்கம் பண்ண முடியல, ஒரு கோயிலுக்குள்ள நுழைய முடியல, இவ்வளவு விஷயங்கள் நடக்குதுல்ல. இவ்வளவுதான் சகிச்சுக்கிட்டு ஏன் இருக்கணும்? சனாதனத்தை வேற இருக்கிறதுக்கா இருக்கிறோம்.
சகிச்சுக்கிட்டு ரோட்ல போய் நிப்போமா? இல்லை, நான் நீ சொல்ற கேட்டேன், எப்பயாவது வாய் திறந்து பேசுறேன்.
ம்.
இப்போ எங்கள் தலைவர் இந்த பிரச்சனை வந்துருச்சுல, இப்போ நான் சேலஞ்சு பண்ணுறேன்ல, இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள நாங்கள் மேலாவளவு மேட்டரை நாங்கள் முடிச்சிருவோம்.
ஆமா
இப்போ பார்க்க இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கொடி பிரச்சனை வந்துச்சா?
ஆமா.
மூணு பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்கல்ல.
சஸ்பெண்ட் பண்ணாங்க.
இப்போ திருப்பி எப்படி வந்தாங்க அவங்க? வெறும் அவங்க போராட்டம் மட்டுமல்ல, எங்கள் தலைவர் முதல்வரை கேரளாவில் சந்தித்து பேசினார். இது விஷயமாக கேரளா போயிருந்தாலும் வைக்கம் பிரச்சனைக்கு ஆனால் நேரம் சொல்லிட்டாங்க தலைவர், இல்லைங்க வைக்கத்துலாம் நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம், தயவு செய்து இதை பார்த்து முடிச்சு விடுங்க அப்படின்னு.
ம். ஆமா, வைக்கம். ஆமா.
அந்த அப்ரோச் அணுகுமுறை தானங்க மெயின்.
ஒரு கேள்வி முதன்மை வைக்கிறாங்கல்ல, இவ்வளவு எதுக்கு நீங்க தீர்வு காண்றீங்க, வேங்கை வயலுக்கு எப்ப தீர்வு காண்பீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம் ம் நல்ல கேள்விதான். நம்ம எல்லாம் சேர்ந்து தான் கத்திக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
நம்ம என்ன பண்ண முடியும்? புரட்சி அம்பேத்கரே ஒன்பதாவது தொகுப்புல எழுதியிருக்கிறாரு. அந்த காலத்தில் வந்து இது மாதிரி கலந்துருக்கிறாங்க. அவங்க சாதிக்கார புத்தி இப்படி இருக்குது. ஆனால் கண்டுபிடிப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
நிச்சயமாக கண்டுபிடிப்பதற்காக எங்கள் தலைவர் வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கிறார்.
ம்.
நிச்சயமாக அதிவிரைவில் அதற்கு தீர்வு கிடைக்கும்.
இப்ப நான் ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு தடாலடியான பேச்சுக்காரரு, பேசுறாரு.
அதை முடியுங்க. ஏங்க திருப்பி திருப்பி ஆதவ அர்ஜுன் பேசுறீங்க?
இல்ல, எனக்கு சந்தேகம் இருக்கு அதுல.
நீ எங்க சுத்தம் ஆதவ அர்ஜுன் சோழி முடிஞ்சு போச்சு.
சரி, எனக்கு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
கரெக்டா? சோழி முடிஞ்சு போச்சுங்க. அவர் போயிட்டாருங்க. நீ பேசக்கூடாதுங்க தம்பிய, பாவம்ங்க.
இந்த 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 ஒரு பதில் மட்டும் <laughs> இந்த ஒரு ச- இந்த ஒரு
போயிட்டாருன்னா போயிட்டாரு, அவ்வளவுதான். நாங்க நாங்க போக வைக்கல. எங்க தலைவர்கள் நீ போப்பான்லாம் சொல்லலை.
ம்.
எங்க தலைவர் வந்து பொறுமையா இருப்பா, போய் அமைப்பயத்தில் புத்தகத்தை படிப்பா, குறிப்பா நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தை படிப்பா, பொறுத்தலும் சகிப்புத்தன்மையும் அப்படின்னு படிப்பா, பொறுமையா இருக்கணும்ப்பா, அமைதியா இருக்கணும்ப்பா அப்படின்னு சொன்னாரு.
சரி. ம். ஆமா.
அந்த தம்பி அமைதியா இல்லை, அவரு போங்க அப்படின்ட்டு போயிட்டாரு.
ம்.
அப்புறம் அவரே திருப்பி திருப்பி பேசிட்டாரு தான்.
எனக்கு கடந்த காலத்துல ஒரு சந்தேகம் மட்டும் இருக்கு.
ஒரே ஒரு சந்தேகம் ஒன்று தான் கேட்கணும்.
ஒரே சந்தேகம் ஒண்ணு என்ன அப்படின்னா, நீங்க சொல்றீங்க அவர் வந்து தடல், நீங்க மட்டும் இல்ல, விடுதலை சிறுத்தைகள்ல இருக்க நிறைய பேர் சொல்றாங்க அவர் தடாலடியா பேசுறாரு, ஆஹ் அரசியல் பக்குவம் இல்லாம பேசுறாரு, அது மட்டும் இல்லாம ஊடக வெளிச்சத்துக்காக பேசுறா, பல்வேறு கருத்துக்கள் இருக்கு.
சரி கேளுங்க அண்ணா. ம்
இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சதுன்னா அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில சேர்த்தும் அவருக்கு அப்படி ஒரு பதவியும் கொடுக்கப்பட்டது.
ரொம்ப உயரமா இருக்கார்ல, ஆனால் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணதே உங்களுக்கு அவரை தெரிஞ்சிடுறாரு.
ம். <laughs> ம்.
அதே பிரச்சனை பிரதர். அவர் எப்போ முத முத அரசியலுக்கு வந்தாரோ அப்பயே வந்து ஒம்பது மாதத்துக்கு முன்னாடி ரெட் பிக்ஸ் இருக்குது, நான் வேணா தர்றேன், நான் பேசியிருந்தேன்.
ஆ, ஆமா, ஆமா. ம்.
பத்தோட ஒன்று பதினொன்று, அத்தோட இது ஒன்றுன்னு, ரைட்டா?
ஆமா.
அதெல்லாம் ஒன்றும் மேட்ரு இல்லை. நான் நல்ல பையனாக இருக்கிறாப்புலே அப்படின்னு எங்கள் தலைவர் வந்து ஒரு ஜனநாயக சக்தியாக வருது, தோழமை சக்தியாக இருக்குது.
ம். ம்.
தலித்து விடுதலை வெறும் தலித்துகள் மட்டுமே வென்றெடுக்க முடியாது, தலித்து அல்லாத ஜனநாயக சக்திகள், தோழமை சக்திகள், இவங்களை வச்சு தான் தலித்து விடுதலை வென்றெடுக்க முடியும்னு அந்த தம்பியை நாங்கள் அன்பாக கூட்டியாந்தோம். அந்த தம்பி அன்பாக வந்தார், அன்பாக வேலை பார்த்தாரு. ஏதோ அவருக்கு ஒரு அவசரம், என்ன அவசரம்னு தெரியல, ஆனால் அவசரமாக வந்த வந்த ஜோக்கிலே போயிட்டாரு. அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்?
இதுல வந்து திடீர்னு பார்த்தா நேத்து ஒரு கதையை கட்டி விட்டாங்க. அதிமுக வந்து பொதுக்குழு கூட்டம் நடந்தது, தட தடபுடலா விருந்தெல்லாம் போட்டாங்க.
ம் ம்
இவர் பாத்தீங்கன்னா கட்சி விட்டு லெட்டர் போறாரு, அதிமுகவோட சேர போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் வைக்கிறாங்களே திடீர்னு.
ம் அதே எங்கள் தலைவர் என்ன சொல்லிட்டார்லங்க, எங்கே போனாலும் எப்படி போனாலும் வாழ்த்துக்கள் தம்பிக்கு, வாழ்த்துக்கள் தம்பி, பொறுமையாக செயல்படு அரசியலில் அப்படின்னு தலைவர் வாழ்த்தி அனுப்பி இருக்கிறாரு.
ஆ. சரி. ம். ம்.
ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க இருந்தால் நானும் வாழ்த்துறேன். விடுதலை சிறுத்தை இளைஞரணி சார்பாக அன்பு தம்பி ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ம். ம்.
ஆனால் அரசியலில் அவசரம் கூடாது, பொறுமையும் சகிப்புத்தன்மை என்ற எழுச்சி தமிழ் அமைப்பை இதன் புத்தகத்தை ஒரு முறை படிக்க வேண்டும் என்று பாருங்க. நாங்கள் எதிரியா எதிரி இல்லை, வெளியில போயிட்டார் ஒரு காலம் தோழமை, அவர் கூட நாங்கள் அறிவுரைப்படுத்துகிறோம் பாருங்களா.
புரியுது, புரியுது.
ஏன்னா அமைப்பயத்தில் வந்து வெறும் விடுதலை சிறுத்தை மட்டும் எழுதப்படலை, அனைத்து இளைஞர்களுக்கும்.
ம்.
நீங்களும் படிங்க. ம் ஓகே.
சரி, கண்டிப்பா. இப்ப நீங்க நேரடியா பதில் சொல்லுவீங்கன்றதுனால இந்த ஒரு கேள்வி கேட்கிறேன். உண்மையாவே உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுதா கட்சியில?
என்ன அழுத்தம்
திமுக சார்புல இருந்து உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுதா? ஏன்னா ஊடகத்துல வந்து எல்லாருமே எல்லாருமே சொல்ற ஒரு பதில் என்னன்னா, நீங்க முதல்வரை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவரை விளக்கணும் அப்படிங்கிற ஒரு அழுத்தம் கொடுத்ததுனாலதான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து அவரை விளக்குனதெல்லாம் சொல்றாங்க.
திமுக? பிரதர், முடிஞ்ச கதையை திருப்பி திருப்பி கேட்காதீங்கன்னு திருப்பி கேட்குறீங்க.
அதனாலதான் ஒன்லைனா கேட்கிறேன் நான், உங்களுக்கு அழுத்தம் கிடைக்குதா அப்படின்னு.
ஒரே இதில் உங்களுக்கு சோழியை நான் முடிச்சுடுறேன், நீ கதையை முடிங்க முதல்ல.
சரி, ஓகே.
எழுச்சி தமிழருக்கோ விடுதலை சிறுத்தைகளுக்கோ அழுத்தம் கொடுக்கறதுக்கு இன்னும் யாரும் பிறக்கலை.
ம்.
அதுக்கு ஒரு சின்ன கதையை மட்டும் சொல்லிடுறேன், உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சு போயிடும்.
சரி.
சின்ன கதை தான் அது கூட எங்கள் தலைவர் கதை தான், நாங்களாம் சொந்தமான கதை சொல்ல மாட்டோம்.
ம். சரி.
அதாவது தேசம் காப்போம் அப்படின்னு ஒரு மாநாடு நடத்தணும்ல, அப்போ எங்கள் தலைவர் சில நெருக்கடியில் இருந்தார்.
ஆமா.
அப்போ ஒரு கதை சொன்னார். எங்கள் தலைவர் என்னையுமே மூட நம்பிக்கை வலியுறுத்த மாட்டார்.
ம்.
ஆனால் அந்த கதை வந்து உங்களை மாதிரி ஆட்களுக்கு புரியுன்றதுக்காக மட்டுமில்லை, மக்களுக்கு புரியுன்றதுக்காக சொல்கிறாரு. இப்போ வந்து சிங்கம் இருக்குது பார்த்தீங்களா, சிங்கம் லயன் தெரியும்ல, லயனில் வந்து என்னைக்கும் வந்து பார்வதி அம்மா அந்த சாமிலாம் அதில் பயணம் பண்ணும்.
ஆமா. ஆமா. ம். ஆமா, ஆமா.
போட்டோலாம் பார்த்துருக்கீங்களா?
காளியம்மா, துர்கா.
காலி, அதான் இவங்க தான் தேவின்னு வச்சுக்கிறோம், தேவி.
ஆமா, தேவி. ஓகே.
அதே மாதிரி நம்ம ஐயப்பர் இருக்கார்ல, லார்டு ஐயப்பா, அவர் வந்து டைகரில் போவார்.
ஆமா. அவர் வந்து புலி. அவர் புலி.
டைகர் இருக்கார், அவர் பயங்கரமாக போவார். யானையில் சில சாமியெல்லாம் போகும்.
ஆமா.
சிறுத்தை மேலே இந்த சாமியாக போயிருக்கா?
இல்ல, போனது.
போல இல்லை. அப்போ சிறுத்தை மேலே ஒரு சாமியே போகாமல் இருக்கும் பொழுது ஆசாமியில் சவாரி செய்ய முடியுமா? அழுத்தம் தர முடியுமா?
இல்லை நெருக்கடி தர முடியுமா? நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம், நெருப்பு அலைக்குள் வீழ்ந்த போதும் அடிமை நெறிமீறி பாய்தல் தீரம்.
ம்.
இதெல்லாம் தலைவர் வந்து தொண்ணூறுகளில் சொல்லப்பட்ட கவிதை. அப்புறம்
இந்த விஷயம் சாமி விஷயம் சொன்னீங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம அந்த இப்ப மேலவளவு நடந்தது, வேங்கைவயல் நடந்ததெல்லாம் பேசணும். தொடர்ச்சியா இப்ப கரண்ட்ல இப்போ ஒரு பிரச்சனை போயிருக்கும். ஐயா ilayaraja அவர்களை கோயிலுக்குள்ள அனுமதிக்காத ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. தொடர்ந்து இதுவும் இதுவுமே எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடாங்க ஐயா பாக்குறீங்க நீங்க?
ஐயா இசைஞானி ilayarajaவை நம்ம பார்த்தேன். இப்போ நீ சொல்லவுமே ரைட்டா, இப்போ இந்த கேள்வி கேட்கப்படும் சொன்னீங்கல்ல, அதனால் போட்டு பார்த்தேன்.
ம். ம். சரி.
ஆனால் ராஜா அம்மா இதெல்லாம் கொண்டு போகிறாங்க உள்ளேலாம் சூப்பராக வரவேற்புலாம் கொடுத்து இதெல்லாம் சுற்றி பூரா போல அந்த மேப்படி அங்கே இருக்கிறாங்க.
ஆமா, வரவேற்பலாம். ஆமா.
யாரு அந்த ராமகோஷ்டி, அது கூட ஐயர் கூட இல்லை, ஐயர் அப்படின்றாங்க. ஏதோ அதுக்கப்புறம் அந்த இதான் அது பேர் என்ன, இந்த இப்படி மேலே போட்டுருப்பாங்களே நாம இப்படி போட்டால் வேறங்க, இப்படி போட்டிருக்காங்க.
ம். <laughs> நாமம், நாமம். இப்படி போட்டா பட்டை, இப்படி போட்டா நாமம்.
ஏதோ ஒரு போட்டு அவங்க பூரா வச்சு அவர் கொடை வச்சு யானை மரியாதைலாம் கொடுத்து உள்ளே கொண்டு போகிறாங்க. அப்போ அவங்க நம்ம பாராட்டுவோம். அவர்களை பூரா ஐயர்களாக இருக்கலாம், இல்லை பிராம அது யாராவது இருக்கட்டும், ஐயங்காராக கூட இருக்கலாம்.
ம்.
ஐயங்கார் அது சொல்கிறதே விளை கேட்டேன். அவங்களாம் வந்து வரவேற்பு கொடுத்து போகிறாங்க. அவங்க நம்ம பாராட்டுவோம். எங்கே இருந்தாலும் நம்ம வெறும் சாதி ரீதி யாரையும் நம்ம பேச மாட்டோம். ஒரு ஐயங்கார் கூட ஒரு ஜனநாயக சக்தியாக இருந்தால் அது நம்ம சக்தி. ஆனால் அந்த கேட்டுக்கிட்ட போனதுமே கரு அந்த அது என்ன பக்கம், அது பேர் என்ன சொல்கிறது, கருவறை.
ம். அதான் கருவறை.
கருவறைக்கு போகும்போது ஒரு ஆள் கேட்ட போட்டாங்க ஐயாவுக்கு, ஏய் நிறுத்து, இதுக்கு மேலே நீ வரக்கூடாது அப்படின்னு.
சரி.
ஐயா உடனே அங்கேயே நின்று வணக்கம் சொல்லிட்டு அந்த இதெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்துட்டார். இதில் வந்து ரெண்டு விஷயம் நீ தெரிஞ்சுக்கிறேன்னு, சில ஐயா ஐயா ஐயங்கார்கள் உள்ள கூட்டி போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, சில பார்ட்டியை வந்து தடுக்கிறாங்க. அதுதான் வந்து இப்போ ilayarajaவுக்கு ஜனநாயகத்தில் கிடைச்சிருக்கிற மாபெரும் வெற்றி.
ம்.
நம்ம அப்படி தான் பார்க்கணும். ஒரு காலத்தில் வந்து வீட்டுக்குள்ளே விட மாட்டான் யாருமே. ஆனால் அவர் இந்த அளவுக்கு கொண்டு போய் எல்லாம் யானை யானைலாம் பார்த்தீங்கன்னா வரவேற்பு கொடுக்குறலாம் பெரிய ராஜ மரியாதை, ராஜாவுக்கே ராஜ மரியாதை.
பார்த்தேன், பார்த்தேன். எல்லாம் பார்த்தேன். இப்ப அந்த க கதையை என்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, வரவேற்பு முறை சரியில்லை, அதனாலதான் நாங்க உள்ள விடலைன்ற ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க.
ம் ம் யாரு வரவேற்பு ரொம்ப கொடுத்துட்டீங்க அப்படின்றாங்க, இல்லை சட்டத்தை மீறி கொடுத்துட்டீங்க அப்படின்னு.
ஆ, அதான் சட்டத்தை மீறி அது மாதிரிதான் சொல்றாங்க.
ஆமாம், அதுதான் அந்த சங்கி பயலுக.
ம்.
அந்த சங்கி பயலுகளுக்கு அந்த புத்தி இருக்கு. ஆனால் சங்கி இல்லாத சில ஐய பயல்களுக்கு நல்ல புத்தி இருக்குது. அதனால் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. எது எப்படியோ ஐயா ஐயா ilayaraja அவர்களே, நீங்கள் ஆயிரம் பாட்டு போடலாம், ஆயிரம் நகைகளை கொடுக்கலாம், ஆயிரம் வந்து நீங்கள் வந்து என்னென்னமோ பாட்டெல்லாம் போடுவார், சாமி பாட்டெலாம்.
ம். ஏன் பிஜேபியில போஸ்டிங்ல இருக்காரு.
அது வேற இருக்கிறார். அங்கே வேற மோடியை பார்த்தீங்கன்னா மோடி தான் அடுத்து அம்பேத்கர்லாம் புத்தகம்லாம் எழுதி இது பண்ணாரு.
ஆமா.
அவ்வளோ சிறப்பு இருந்தாலும் உங்களை உள்ளே விட மாட்டேறாங்க பாருங்களா. நமக்கு தேவையா? உங்கள் இப்போ சிறப்புக்கு உங்கள் பெருமைக்கு மோடிக்கு வந்து காவடிக்கு தூக்குறது, அங்கே போயிட்டு இந்த வேலையை பண்ணுறதுக்கு நல்லா வந்து இப்போ எங்களை நாங்களாம் அம்பேத்கர் படிப்பம் கட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
அதில் ஒரு பத்து படிப்பதை கட்டி கொடுத்தா உங்களை வரலாற்றில் ஒரு பெரிய சிறப்பு அடையும். உங்களை வந்து ராஜா என்ன பெரிய இதாக கொண்டாடுவாங்க மக்கள், படிப்பாங்க.
ம்.
கரெக்டாக ஒரு இசை க கல்லூரி வச்சிருக்கிறாரு, அதை நல்லா மேம்படுத்தலாம். அதை விட்டு விட்டு காசு பணத்தெல்லாம் போய் அங்கே போய் விடுறாரு கோயில்களுக்கு. இப்போ உணர்ந்திருப்பார், என்னதான் இருந்தாலும் உள்ளே விட மாட்டாங்க அவர் நம்மளை அப்படின்னு கோவப்பட்டிருப்பாரு. இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்து தகர்ப்போம். அடுத்து ilayarajaவுக்கு அடுத்து பையங்க இருக்காங்களா, அவங்க உள்ளே போய் பூசை பண்ணிடுவாங்க. நெசமாத்தேன். இப்போதான் ஒரு சட்டமே வந்துருச்சு இல்லைங்க, அனைத்து சாதியினும் அர்ச்சகர் ஆகலாம்னு.
ஆமா, ஆமா. அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு.
ஆனால் அடுத்து கார்த்திக் ராஜா கூட போய் பூசை கூட போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அடுத்து தொடர் இதுக்காக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனாலும் ilayaraja வந்து நல்ல மனுஷன் தான், அவர் ஏன் அப்படி செய்கிறாருன்னு தெரியல.
விமர்சனம் ஒரு பக்கம், விலகல் ஒரு பக்கம், அழுத்தம் அப்படிங்கிற பெயர் வந்துறது ஒரு பக்கம். விடுதலை சிறுத்தைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன மாதிரியான நிலைப்பாடுல இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு கடைசியா.
இருபத்தாறுல என்ன நல்லா தானே இருக்கிறேன், என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ம்.
என்ன உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா?
ஏன்னா இப்ப அண்மை காலங்களான இப்ப நாம் தமிழர்ல வந்து தொடர்ந்து ஆட்கள் விலகிட்டே இருந்தாங்க. என்ன நடக்கிறது நாம் தமிழர்லன்ற ஒரு டேக்ல ஒரு ஒரு மாசம் அனைத்து ஊடகங்களும் பேசினது நாம் தமிழர்ல இருந்து விலகுறாங்க, அங்க ஏதோ பிரச்சனை அப்படின்னு. ஆனா அந்த ஒரு மாசம் பேசினதை தாண்டிலும் இப்ப அதிகமா பேசப்பட்டது இந்த விலகல் தான். இதை பத்தி பேசாத தம்பின்றீங்க, அதனால அதை பத்தி பேசல. இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் பத்தி எப்போதுமே பேசும் பொருளா வர்றது வேற வேற கருத்துக்கள் தான் வரும். ஆனா இன்றைக்கு களத்துல இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கு. அவரும் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு கருத்தை முன்மாதிரியா வச்சுட்டு போயிட்டாரு. அப்ப இருபத்தி ஆறுல என்ன மாதிரியான நிலைப்பாடுகள் எடுப்பீங்க?
இருபத்தாறு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நாங்கள் வந்து இருபத்தி ஆறு வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து இல்லாமல் எந்த கட்சியும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது.
ம். அதுக்கு தானே இப்ப நிறைய பேர் கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
கரெக்டா? ம் அதனால் வந்து எங்களுடைய இன்னும் சொல்லப்போனால் விடுதலை சிறுத்தைகள் ஆண்டு அப்படின்னு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று நாங்கள் அறிவிச்சோம், பிரகடனப்படுத்தினோம் ரெண்டாயிரத்தி பதினொன்று விடுதலை சிறுத்தைகள் ஆண்டுன்னு.
சரி,
அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் ப்ரூவ் பண்ணிடுவோம். நீங்கள் பொறுத்து இருந்து பாருங்கள்.
மக்களையும் இளைஞர்களையும் உடைக்கும் விதமான பல கருத்துக்கள் வருதுல்ல, அதுக்கு நீங்க முற்றுப்புள்ளி என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஏ இங்கே பாருங்க, நீ இதை வச்சு பேசுறேன்னு தெரியும்.
ம்.
அது தம்பி மட்டும்தாங்க போயிருக்கிறாரு, ரைட்டா?
மத்த எல்லா தம்பி இங்கதான் இருக்கிறாங்க.
யாரும் போக மாட்டாங்க.
ம்.
இது வந்து ஒற்றை தலைமை, எழுச்சி தமிழ் என்ற தத்துவ தலைமை.
சரி.
அதுக்கு இன்னொன்று சொல்லட்டுமா?
ம்.
எங்கள் மாலின் சொன்ன முழக்கமே இன்னொன்று இருக்குது. இன்னும் அவர் என்ன சொன்னார்? தத்துவத்தின் புற இது சொல்ற தத்துவத்தின் புற வடிவம் தனிநபர் தலைமை, முழு தலைமையின் செயல் வடிவம் அமைப்பின் வலிமை.
தத் ம்.
தத்துவத்தின் புற வடிவம் தனிநபர் தலைமை, முழு தலைமையின் செயல் வடிவம் அமைப்பின் வலிமை.
ம். சரி.
அப்போ ஒரு அமைப்பு சிறப்பாக இருக்குன்னா தனிநபர் வந்து தத்துவம் சார்ந்த ஒரு தலைவனாக இருக்கணும்.
ம்.
அந்த தலைவன் தான் எங்கள் தலைவன். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன பிரச்சனை? எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆயிரம் பேர் வருவார்கள், ஆயிரம் பேர் போவார்கள். ஆனால் மரம் மரமாகத்தானே இருக்கும். மரையில் மரத்தில் வந்து கனிகள் இருக்கும்.
ஆமா.
அப்போ பல பறவைகள் வரலாம். சில பறவைகள் கனிகளை தின்றுட்டு பறந்து போகலாம். சில பறவைகள் அங்கே இருந்து கூடு கட்டி அடுத்த தலைமுறைக்கான உற்பத்தி செய்யலாம். அது மாதிரி எங்கள் தலைவர் நிரந்தரமான ஒரு விருட்சக மரம், ரைட்டா? அந்த விருட்சக மரத்தில் பல பறவைகள் வரலாம், போகலாம்.
ம்.
ஆனால் இப்போதைக்கு ஒரே ஒரு பறவை தான் போயிருக்குது. ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, காத்திருந்து பார்ப்போம். இதே மாதிரி நம்பிக்கையோட மகிழ்ச்சியோட இருங்க. ரொம்ப நன்றி நம்ம நேரத்துக்கு.
நன்றி, வணக்கம்.